சாணியை கரைச்சி வாய்க்கால விடுறாங்க. எல்லாம் போய் கேட்டுருக்கியா? சாணி ஃபுல்லா அந்த அந்த வாய்க்கால் வந்து அடைச்சு கிடக்கு. யார் சாணி? இங்க இருந்து மாடு யார் வச்சிருக்கா? பூரா பேர் சாணி கரைச்சி உள்ள விடுறீங்க. அடுத்த பேந்திர மூடுறதெல்லாம் வர்ற.
குப்பையா நிறைய முங்கி போய் கிடக்கு சார். பச்சை குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்க சார். யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. எங்க ரோடு கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க. மெயினாக வந்து பாதாள சாக்கடை போடுங்க சார். அதான் சார் ரொம்ப கஷ்டமா இருக்குது. நிறைய குழந்தைங்களுக்கு வந்து காய்ச்சல், வைரஸ் நிறைய வருது சார். பெரியவங்களுக்குலாம் வந்து ரொம்ப முழங்கால் தண்ணியில் ரொம்ப தத்தளிக்கிறாங்க சார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரோட்ல ரொம்ப பாசமா இருக்கு சார். வண்டி யாரும் ஓடி போக முடியல, வழுக்கி வழுக்கி விழுகுறாங்க சார். அது ஒரு பக்கம் இருக்கு சார். யாருமே தெருக்குள்ள வந்து பார்க்க மாட்றாங்க. மெயினாக வந்து எங்களை மனுஷங்களே மதிக்க மாட்றாங்க சார். வேற யாருமே எல்லா ஆஃபீஸர்ஸும் வந்து பார்க்க மாட்றாங்க. விசிட் பண்ண ஒரு ஆள் கூட வர மாட்றாங்க சார். தயவு செஞ்சு எங்களுக்கு வந்து கொஞ்சம் எங்க ஏரியா கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணி.
சொல்லப்போனா பதினஞ்சு வருஷம்.